சுவாசம் பதிப்பகத்திலிருந்து HaranPrasanna. அதிகம் விற்பனையான நூல்கள் பற்றி பார்க்கலாம். முதல்ல ஸ்ரீதர் வேம்பு. இந்த புத்தகத்துக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. இது எழுதினது சிஎஸ் ஜிஎஸ் சிவகுமார். நிறைய பேர் தேடி வந்து இந்த புத்தகத்தை வாங்கினாங்க. இது நல்ல பரபரப்பாக விற்பனையான புத்தகங்களில் இது ஒன்று. வென்றார்கள் நின்றார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள், அதாவது தமிழ்நாட்டில் மட்டும் இந்திய முழுக்க இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களை பற்றி பேசின அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டோட த தொழில் நிறுவனங்களை பற்றி பேசலை அப்படிங்கிறது ஒரு ஆதங்கம் இருந்தது. அதை ஒட்டி உருவான நூல் இது. இதை இதே போல் ஒன்று ரெண்டு நூல்கள் ஏற்கனவே வந்திருக்கு. இந்த நூல் ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப ரொம்ப தேவையான விஷயத்தை பற்றி பற்றி மட்டும் பேசக்கூடிய நூல். இதில் தமிழ்நாட்டிலேருந்து யார் யாரெல்லாம் முக்கியமான தொழிலதிபர்கள் உருவானாங்க, எப்படி அவங்க ஜெயிச்சாங்க, சில பேர் எப்படி தோத்தாங்க, அடுத்த தலைமுறை எப்படி அந்த பிஸ்னஸை இன்றைக்கி வரைக்கும் கொண்டு போகுதுன்ற மாதிரி ரொம்ப டீட்டெயிலாக எழுதியிருக்கிறது. இது ஜெயராமன் ரகுநாதன் எழுதுனது. இதுவும் நல்லா விற்பனையான புத்தகம். வதை முகாம்களின் சொல்லப்படாத வரலாறு, ரினோசா எழுதின புத்தகம். வதை முகாம்கள் பற்றி தமிழில் ஒன்று ரெண்டு புத்தகங்கள் தான் இருக்குது. இது ரொம்ப முக்கியமான புத்தகம். ஏன்னா வதை முகாம்களுக்கு முன்னாடியே ஹிட்லர் வந்து எப்படி யூத வெறுப்புக்குள்ளே வந்தாருங்கிறதோட, ஹிட்லருக்கு முன்னாடியே யூத வெறுப்பு எப்படி இருந்தது, ஹிட்லர் எப்படி யூத வெறுப்பை ஒரு இன அழிப்பாக எவ்வளவு உயரத்துக்கு கொண்டு போனாருங்கிறத டீட்டெயில்டாக சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து அந்த அந்த கான்சன்ட்ரேஷன் கேம்ப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வதை முகாம்களுக்கு நேரில் போய் பார்த்து ரொம்ப அனுபவத்தோடு எழுதியிருக்காங்க. ரொம்ப நல்ல புத்தகம் இது. இது கர்மன், நான் எழுதின நாவல். நாவல் நாங்கள் முன்பதிவு போடும்போதே நிறையா விற்பனையானது. புத்தக கண்காட்சியில் இது நல்லா போயிட்டுருக்கு. நிறைய பேர் கேட்டு வந்து வாங்குறாங்க. முக்கியமாக என்னோட முதல் நாவல் படித்தவங்க இதை கண்டிப்பாக வேணும்னு கேட்டு வந்து வாங்குறாங்க. இதுவும் நல்லா பரபரப்பாக விற்பனை ஆகிட்டுருக்கு. தமிழ்நாடு தனி மாநிலம் உருவான வரலாறு, ஆர் ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் எழுதுனது. இதை பற்றின புத்தகங்கள் தமிழில் குறைவு, அதனால் இதை தேடி வர்றவங்க இருக்குது. முக்கியமாக புதிய தலைமுறையில் இதை பற்றின டாப் ஃபைவ்ல வந்தப்போ அதுக்கு பிறகு வந்தவங்க இதை தேடி வந்தவங்க ஜாஸ்தி. இந்த புத்தகமும் நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி நீதிபதி ஹேமா குழு அறிக்கை, கேரளாவில் நடந்த ஒரு பாலியல் துன்புறுத்தலை தொடர்ந்து அமைக்கப்பட்ட ஒரு நீதி ஒரு நீதிபதி தலைமையில் அமைக்கப்பட்ட குழுவான கொடுத்த அறிக்கை இது. இது இந்தியா முழுமைக்குமான எச்சரிக்கை மணி இருக்கிறதுனால தமிழில் கொண்டு வந்தோம். இதை நிறைய பேர் தேடி வந்து வாங்கினாங்க. குறிப்பாக திரைப்படத்துறையில் இருக்கவங்கெல்லாம் வந்து இது எங்களுக்கான புத்தகம், நாங்கள் கண்டிப்பாக படிக்கணும்னு வாங்கிட்டு போனது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த தமிழில் கொண்டு வந்திருக்கிறவங்க ஸ்ரீவித்யா தணிகை. இந்த புத்தகமும் நல்லா போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னும் ரெண்டு புத்தகங்கள் பற்றி சொல்கிறேன். ஒன்று வந்து நாவல் வடிவில் சிலப்பதிகாரம். அதாவது நாவல் வடிவில் சிலப்பதிகாரம் மட்டும் சொல்லக்கூடாது, நாவல் வடிவில் ஐம்பெரும் காப்பியங்களையும் கொண்டு வந்திருக்கிறோம். இது ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா ஐம்பெரும் காப்பியங்களையும் தேடி வந்தவங்க ரொம்ப ஜாஸ்தி. இப்போ நம்ம சொன்ன புத்தகங்களோட தனித்தனி புத்தகமாக விற்பனை எவ்வளோ எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் ஒட்டுமொத்தமாக நிறைய போனதில் இந்த நாவல் வடிவில் ஐம்பெரும் காப்பியங்கள் போனது நல்லா போச்சு. ஆயிரத்தி எண்ணூறுகளின் இந்தியா, இதையும் நிறைய பேர் தேடி வந்து வாங்கினாங்க. இது வந்து தமிழில் வந்து பிரியா ராம்குமார் கொண்டு வந்திருக்காங்க. மார்க் ட்வைன் எழுதின ஃபாலோயிங் the ஈக்குவேட்டர்ன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பயண நூலோட இந்தியா சம்மந்தப்பட்ட பகுதிகள் மட்டும் இருக்குது. இதெல்லாம் நல்லா போச்சு. அதே மாதிரி இந்த நாங்கள் கொண்டு வந்த அரசர் காலத்து நாவல்கள், சிரா எழுதுனது, ஸ்ரீமதி எழுதின ராயசிம்மாசனம், இதெல்லாம் நல்லா போச்சு. டாலர் நகரம் நல்லா போச்சு. ஸோ ஓரளவு நல்ல புக் ஃபேர் எங்களுக்கு இது. அதே மாதிரி இப்போ ஒவ்வொன்றா பார்க்கவும் ஞாபகம் வருது, இந்தியாவை உலுக்கிய கிரைம் வழக்குகளுக்கு நல்ல டிமாண்ட் இருந்தது. ஸோ மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவில் அதை வந்து நேற்று புதிய தலைமுறை திரும்ப போட்டிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அதுவும் ஒரு நல்லா போயிட்டு இருந்தது. இப்படி பல புத்தகங்களுக்கு நல்லா போயிட்டுருக்கு. இந்த புத்தக கண்காட்சி பல புதிய புத்தகங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும்.